வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இண்டி கூட்டணிக்கு ஒரு குட் நியூஸ் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கிடைச்சிருக்கு. இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் டெல்லி லிக்கர் ஸ்கேம்ல அமலாக்கத்துறையினால் வந்து கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் வந்து இருந்தார். இடைக்கால ஜாமீன் கோரி அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டை வந்து அப்ரோச் வந்து பண்ணியிருந்தாரு. அந்த விசாரணை வந்து நடந்துச்சு. எலெக்ஷன் நடக்கிறதுனால என்னுடைய கட்சியுடைய வேட்பாளர்களுக்கு நான் தான் வந்து கேம்பெயின் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்தலை மையப்படுத்தி கேம்பெயின் வந்து கேட்டிருந்தாரு. செந்தில் பாலாஜி அவர்கள் மாதிரி உடல்நிலையை மையப்படுத்தி கேம்பெயின் வந்து அதாவது ஜாமீன் வந்து கேட்டிருந்தாரு அப்படின்னா நிச்சயமாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் எலெக்ஷனை மையப்படுத்தி கேம்பெயின் கேட்டதுனால இப்போ உச்சநீதிமன்றம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். அமலாக்கத்துறை கூட என்ன வாதத்தை முன் வச்சாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கிறது சரியாக வராது, ஜாமீன் கொடுத்தா அவர் அந்த ஆதாரங்களை கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை வாதத்தை முன் வச்சிருந்தாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் பார்த்தீங்கன்னா இல்லை, ஏழாம் கட்ட தேர்தல், கடைசி கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடக்குது. அந்த ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இடைக்கால ஜாமீன், ஜூன் ரெண்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மீண்டும் வந்து சரணடையணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க, உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் ஒரு பார்க்கில் விளையாண்டுக்கு இருந்த ஒரு அஞ்சு வயசு ஒரு சின்ன பிள்ளைய ராட்வெய்லர் டாக் ரெண்டு நாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரமாரியாக கடிச்சு கொதறி இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை கூட நம்ம வந்து பார்த்தோம். அந்த ராட்வெய்லர் டாக்கை வளர்த்த புகழேந்தி அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டு உடனே ஜாமீனில் வந்து வெளியே வந்துட்டாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழக கால்நடை பராமரிப்பு துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சில அறிவுறுத்தல்களை வந்து முன் வச்சிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் அறிவுறுத்தல் என்ன தெரியுமா? மொத்தம் இருபத்தி மூணு வகையான வெளிநாட்டு கலப்பு மற்றும் கலப்பற்ற நாய் இனங்களுக்கு தடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மொத்தம் இருபத்தி மூணு வகைகள். அதுக்கு உதாரணத்துக்கு சில பேரும் சொல்லியிருக்காங்க. Pitbull terrier, Tosa Inu, American bulldog, அதன் பிறகு காக்கேசியன், அடுத்து ஷெப்பர்டு, ராட்வெய்லர், பென்டாக், இது மாதிரியான சில நாய்களுக்கு தடை, வளர்ப்பதற்கு தடை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாய்களை வெளியில் வந்து யாராவது கூட்டிகிட்டு போகிறாங்க, அந்த நாய் வளர்க்குறவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தை உறுதியாக வந்து பண்ணணும். ஒன்று, அந்த பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெல்ட்டு நல்ல ஒரு குவாலிட்டியான பெல்ட்டை வந்து போட்டு சங்கிலியோட பிடிச்சிட்டு தான் கூட்டிகிட்டு போகணும் ஒன்று. ரெண்டாவது, மாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, நாய் வந்து கடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு மாஸ்க் இருக்கும், அந்த மாஸ்க் போட்டுட்டு தான் வெளியே வந்து கூட்டிகிட்டு போகணும். ஒன்று, நல்ல ஒரு பெல்ட்டோட இணைக்கப்பட்ட சங்கிலி. ரெண்டாவது, மாஸ்க்கு இது ரெண்டை வந்து போட்டுட்டு தான் அவங்க அவங்களுடைய நாய்களை வெளியே வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கால்நடை பராமரிப்புத்துறை இப்போ வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெலுங்கானாவில் வந்து மே பதிமூணாம் தேதி எலெக்ஷனுங்க, பாராளுமன்ற தேர்தல் தெலுங்கானாவில் மே பதிமூணாம் தேதி இறுதிக்கட்ட கேம்பெயின்லாம் வந்து இப்போ வந்து நடந்துக்கிருக்கு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சில சர்வே, நிறைய பேர் கணிப்புகளை வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, மொத்தம் பதினேழு தொகுதிகள் வந்து தெலுங்கானாவில் இருக்குது. அதில் போன வாட்டி நான்கு தொகுதிகளில் பாஜக வந்து ஜெயிச்சாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் இருக்கக்கூடிய பதினேழு தொகுதிகளில் எட்டு தொகுதிகள் வந்து பாஜக ஜெயிப்பதற்கும், எட்டு தொகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஜெயிப்பதற்கும், ஒரு தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா பிஆர்எஸ் ஜெயிப்பதற்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஓரளவு எல்லாத்தையும் வந்த கூட வந்த சர்வே, கருத்து கணிப்பு இது எல்லாத்தையும் ஆவரேஜ் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா bjp தெலுங்கானாவில் எட்டு, காங்கிரஸ் வந்து தெலுங்கானாவில் எட்டு, பிஆர்எஸ் ஒன்று, இப்படி தான் இந்த நம்பர்ஸ் வருவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து இது குறித்து அவர் எல்லா கேம்பெயின்லையும் பேசுறாரு. இந்த பக்கத்து காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களுக்கு எதிராக சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க பாஜக அப்படின்னு சொல்லிக்கிருக்காங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம், இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இங்கே எதிர்கட்சிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்திய இஸ்லாமியர்களை கணக்கெடுத்து அவங்க நாட்டை விட்டு வெளியேற்றிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தை வந்து கிளப்புனாங்க. ஆனால் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிறது குடியுரிமையை பறிப்பதற்கான சட்டம் கிடையாது, குடியுரிமையை கொடுப்பதற்கான சட்டம். அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய மத சிறுபான்மையின மக்கள் அங்கிருந்து அகதிகளாக வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிக்கிருக்கோம். ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பிரச்சார கூட்டத்தில் சிஏஏவுக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. அதுக்கு வந்து அமித்ஷா அவர்கள் கடுமையான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்களே, உங்களுடைய பாட்டியும் முன்னாள் பிரதரும் பிரதமருமான இந்திரா காந்தி அவர்கள் மீண்டும் பூமிக்கு திரும்ப வந்தால் கூட இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை ரத்து செய்ய முடியாது, அவங்கனாலேயே ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் தேர்தல் பரப்புரையில பேசியிருக்காருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் பேசினதை டேக் பண்ணி இப்ப பாஜகவினர் இவர் மீது ஆக்ஷன் வந்து எடுக்கணும், இவர் இஸ்லாமிய மக்களை தூண்டி விடுற மாதிரி வந்து இவருடைய இவர் வந்து நேர்காணலில் பேசிக்கிருக்காரு, யூடியூப் சேனலில் போய் பேசிக்கிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் அந்த வீடியோவை ஷேர் பண்றாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாடா இது சுடுகாடு அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. எப்படி மதவெறி பேச்சை வந்து ஒரு பிரதமரே வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இளைஞர்கள்லாம் அமைதியாக வந்து இருக்காங்க, அவங்களுக்கு நான் வந்து சல்யூட்டை வந்து முன்வைக்கிறேன், இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமும் அமைதியாக இருக்காங்க அப்படின்னு ரெண்டு மூணு வாட்டி அதே வந்து தொடர்ந்து வந்து சொல்றாரு. அப்போ அமைதியாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளை வந்து தூண்டி விடுறாரா இவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் மீது காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க. பிரைம் மினிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட நேர்காணல் வந்து கொடுக்குறாரு. அதில் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வந்து இந்த இஸ்லாம் மதத்துக்கு எதிராக வந்து நீங்கள் பேசியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கேள்வி கேட்டுட்டாங்க. எல்லாத்துக்கும் மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குஜராத்தில் இஸ்லாமியர்களும் bjp க்கு தான் வந்து ஓட்டு போடுறாங்க, இஸ்லாம் மதத்துக்கோ இஸ்லாமியர்களுக்கோ எதிரானவன் கண்டிப்பாக வந்து கிடையாது. நான் எதுக்கு எதிரானவன் அப்படின்னா, மத அடிப்படையில் ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கான்ஸ்டிடியூஷனில் சொல்கிறாங்க. அதை தாண்டி வாக்கு வங்கிக்காக ஓட்டு அரசியலுக்காக மத அடிப்படையில் ரிசர்வேஷன் கொடுக்க வந்து காங்கிரஸ் இந்திய கூட்டணி முயற்சி வந்து பண்ணுது. அதை தான் நான் வந்து எதுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி பல நேர்காணலில் விளக்கம் கொடுத்து பேசியிருக்காரு. சில பேர் கூட கேட்கலாம், ஊடுருவி வந்தவர்களுக்கு உங்களுடைய சொத்துக்களை வந்து பிரித்து கொடுக்க போறாங்க அப்படின்னு மோடி வந்து பேசியிருக்காரு, ஊடுருவிய ஊடுருவி வந்தவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சில பேர் கேட்கலாம். இன்னைக்கு கூட ஒரு செய்தியை வந்து பார்க்க முடிஞ்சிச்சுங்க. ஊடுருவிய வங்கதேச இளைஞர்கள் கைது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. நீங்க பங்களாதேஷிலிருந்து சட்டவிரோதமாக ஏகப்பட்ட பேர் ஊடுருவி இந்தியாக்குள்ள வராங்க. வரது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு பத்து வருஷம் ஸ்டே பண்ணி போலியான ஆவணங்களை வாங்கி இங்கே வந்து தங்கிடுறாங்க. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ இந்திய அரசாங்கம் இந்திய மக்களுக்கு ஒரு ஃபண்டை வந்து ஒதுக்குறாங்க அப்படின்னா அந்த இந்திய மக்களுக்குள்ள இஸ்லாமியர்களும் கண்டிப்பாக வருவாங்க. அப்போ அந்த மக்களுக்கு போக வேண்டியது சட்டவிரோதமாக ஊடுருவி வந்தாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கும் வந்து போகுது. ஓகே, அப்போ இதை கூட வந்து பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கலாம். இந்த வெல்த்து ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறதுல இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய சொத்துக்கள் இருக்குல்ல, அந்த இந்திய மக்கள் அப்படிங்கிறத அந்த சொல்லுல இஸ்லாமியர்களும் அடக்கம், இந்திய இஸ்லாமியர்களும் அந்த சொல்லுக்குள்ளே வருவாங்க. அப்போ இவங்களுடைய சொத்துக்களை வந்து கால்குலேட் பண்ணி ஊடுருவி வந்தாங்க பார்த்தீங்களா சட்டவிரோதமாக, அவங்களுக்கும் வந்து கொடுக்க வந்து பார்க்குது அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதில் மதத்துக்கும் மோடி அவர்கள் சொல்றதுக்கும் சொன்னதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.